வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். 20/5/2025 அன்னைக்கு இன்றைக்கி ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு 2 மாடு விற்பனை போடுறேன் பாருங்கள். மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டு, பல்லெல்லாம் அப்படியே கெராமெல்லாம் பெரிய பல்லு. ரெண்டாம் நேற்று தான் இருந்தால் மூணாம் நேற்றுங்க, இல்லைன்னா ரெண்டாம் நேற்று அந்த மாதிரி தான் பல். ஏன்னா ஒருத்தர் சொல்கிறத வச்சு ஏற்ற கணக்கை யாரும் கரெக்டாக சொல்ல முடியாது. பல்லுகளை வச்சு நம்ம கணக்கு பண்ணுறத. இது ரெண்டாம் நேற்று கிடையாது. கறவைக்கு வீடியோவும் போடுறேன். அவங்க 8 8 16, 7 7 14 அந்த மாதிரி சொன்னாங்க. மாடு தீவனமே இல்லாத பக்கம் இருந்தது. கண்ணு கெடேரி கண்ணு, அதையும் காட்டுற பாருங்க. கண்ணுக்கு சுழி நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம், இல்லாட்டி கொடுத்தலாம். கெடேரி கண்ணு அருமையான கண்ணு, நீங்கள் வளர்த்தலாம். ஏதாவது வேண்டாம்னா ஒரு பெண்ணு பேர காரத்தில் கொடுத்துக்கலாம். பால் உங்களுக்கு 5 6 உறுதியாக பக்கத்தளவு கறக்கு. பால் வந்து நல்லா கெட்டியான பாலாக இருக்குது. சலசலன்னு பால் உடசல் இருக்காது. கிராஸ்னால உங்களுக்கு பயம் இருக்குது கறவைக்கு எப்படி என்னன்ட்டு. இந்த வாங்க இப்போ நான் கறக்கிற வீடியோவும் நினைக்கிறேன் பாருங்கள். கறவைக்கெல்லாம் சூப்பராக குணமாக நயமாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 45,000. வேணுங்கிறனால ஒரு துறை கொள்ளுங்க, கொண்டு போய் கறங்க. கண்ணுக்குட்டி கிடையாது கண்ணு, அருமையான கண்ணு, பச்சை கண்ணு. 45,000 தான் விலை. மாடு நல்லா பெருவிட்டு இருக்குது, அப்படி ஒன்றும் சில்லு கிடையாதுங்க. மாடு நல்லா பெருவிட்டு கண்ணு கிடையாது கண்ணு இருந்தாலும் ஒரு 10 நாள் 5 நாள் அந்த மாதிரி தான் இருக்குன்னு. வேணுங்கிறனால கொண்டு வாங்க, கொண்டு போய் நீங்கள் பக்குவமாக பார்த்து கறந்துக்கலாம். ஆனால் உதக்கதை அந்த மிரளி அதுக்கெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. எருமையாட்டு இருக்குது மாடு. வேணுங்கிறனால துறை கொண்டு கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. 45 ரூபா கொடுங்க தர்ற. இளங்கன்று மாடுத்த மாடு பெருவெட்டும் இருக்குது. நம்மளும் ஒரு பக்கம் வாங்கிட்டு வந்ததை தர்றேன். இது வந்து சோசிலஸாக பேன் காற்றுலேருந்து அந்த மாதிரி மாடு அல்ல, யதார்த்தமாக காடு கரையில் மேயர் மாடு. அடுத்து இந்த மாடு பார்த்திங்கன்னா இது ஒரு 2 நாள் வச்சு போடலாம்னு இருக்கிறேன். இருந்தாலும் எதையும் வேணும்னாலும் கொண்டு வாங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 26,500 ரூபா. எனக்கு கிரையுமே வருது. அதுதான் சரி 2 நாளைக்கு பாலை திருப்பி மாடு இப்போ கொஞ்சம் ரொம்ப வச வசன்னு தெரியும். 2 நாளைக்கு பார்த்துட்டே போகலான்னு வச்சுருக்கிறேன். இந்த கவருக்கு மூக்கணாங்கவரெல்லாம் மாற்றலாம்ட்டு இருக்கிறேன். பூரா பக்குவமே இல்லாத பக்கம் இருந்தது. அவரும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறதான்னு சொல்லி தெளிவாகவே சொன்னார். ஆனால் பக்குவம் இல்லாமல் இருக்குதுங்க. சரி ஒரு வாரத்துக்கு இப்போ பார்த்து போடலாமா? அதை சரி போட்டுடலாம். 26 ரூபா வருது. வேணும்னா கொண்டு போய் கறங்க. எதையும் மாடு இது சினையெல்லாம் உறுதி இல்லை. ஆனால் பல்லெல்லாம் நல்லா இருக்குது. தீனி தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. கொண்டு போய் கறங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22.
இதே கறக்கிற வீடியோங்க. சூப்பராக வந்து கறவைக்கு யதார்த்தமாக நிற்கிது. அதுக்கு தான் நம்ம வீட்டில் கறக்க சொல்லி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு போட்டு போடுறேன். வேணுங்கிற நாளில் கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. தமுரெல்லாம் அப்படியே கையை தண்டி விழுகு. இப்போ கறக்கிற சவுண்டு வராது. எப்படின்னா அந்த வயசுக்கெல்லாம் கட் பண்ணி போட்டு நிறையா ஆளுக்கு வந்துருச்சுங்க. மாட்டு கண்ணுக்குன்னு அது இதுன்னே மாடுகள் இப்போ கையில் அதிகம் இல்லை. நடப்புறதே எப்படிங்கிறது தெரியும். சாலக்குள்ள தெரியுது பாருங்க அந்த மாடுக்குதே. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள்.